அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்கிறோமே, கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த கதையை முழுசாக கேட்கும்போது அதுக்குரிய அர்த்தத்தை நாம் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கிராமம். கிராமத்தில் அழகான ஒரு கிருஷ்ணர் கோயில். அங்கே ஒரு அர்ச்சகரும் அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு சிறுவனும் இருக்காங்க. அந்த சிறுவனோட பேரு துளசிராமன். இவங்க ரெண்டு பேரும் காலையில் 4 மணிக்கே கோயிலுக்கு வந்துடுவாங்க. துளசிராமனுக்கு கோயில் தோட்டத்து பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு வந்து மாலையா தொடுத்து தரணும். இதுதான் அவனோட வேலை. கிருஷ்ண பகவானே கதின்னு கிடக்கும் துளசிராமனுக்கு அந்த பூ பறிக்கிற நேரமும் கிருஷ்ணரோட நினப்பு தான். கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு மனசுல சொல்லிக்கிட்டே பூக்களை எல்லாம் பறிச்சு அதை மாலையா தொடுக்கிறான். 10-15 மாலைகள் கட்டி முடிச்சதும் ஏதோ அவனே கிருஷ்ணருக்கு சூட்டி விடுறது போல மனசுக்குள்ள நினைச்சிட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு வருவான். அர்ச்சகரும் கிருஷ்ணரோட சிலைக்கு மாலை சூட்ட போகும்போது ஏற்கனவே ஒரு புது மாலையோட கிருஷ்ணர் சிலை பொலிவோட இருக்கு. அதை பார்த்ததும் அர்ச்சகருக்கு இது துளசிராமனோட குறும்பாதான் இருக்கும் அப்படின்னு சந்தேகம் வருது. அவனை கூப்பிட்டு, துளசிராமா, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம், நீ மாலை கட்டணுமே தவிர சூட்டக்கூடாது அப்படின்னு கண்டிக்கிறாரு. சுவாமி, நான் இதை சூட்டல, கட்டிய மாலைகள் மொத்தம் 15, அத்தனையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு அவன் சொன்ன சொற்கள் அவர் காதுல விழவே இல்லை. நாளையிலிருந்து அண்டாக்கள்ல எல்லாம் தண்ணீர் நிரப்புற பணியை நீ செய்யணும், பூ கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு அர்ச்சகர். இதுவும் இறைவனுக்கு செய்யக்கூடிய செயல் அப்படின்னு நினைச்சு துளசிராமன் நீர் இறைக்கும் போதும் தொட்டிகள்ல நீர் ஊற்றும் போதும் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே செய்றான். இதனால அவனோட மனசும் நிறையுது. இப்ப எல்லாம் சிலைக்கு அபிஷேகம் செய்ய அர்ச்சகர் வர்றதுக்கு முன்னாடியே அபிஷேகம் நடந்து முடிஞ்சிருது. கருவறையெல்லாம் ஈரமாகி இருக்கு. நீர் சொட்ட சொட்ட கிருஷ்ணரோட சிலை சிரிச்சுக்கிட்டு இருக்கும். அர்ச்சகருக்கு கடும் கோபம் வருது. துளசிராமா, நீ அபிஷேகம் செய்யற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? உன்னோட பெரிய தொல்லையாயிருக்கே என திட்ட ஆரம்பிக்கிறாரு அர்ச்சகர். துளசிராமனோட கண்கள்ல கண்ணீர் பெருகுது. சுவாமி, நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன், உண்மையிலேயே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகமாச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றான். அவ்வளவுதான். அர்ச்சகர் மறுநாளே அவனை மடப்பள்ளிக்கு மாற்றிட்டாரு. பிரசாதம் தயாரிக்கிற பணிகள்ல ஒரு சிற்றாளன் ஆனா துளசிராமன். இங்கேயும் காய் நறுக்கும் போதும் எல்லா வேலைகள்லையும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு தன்னுடைய செய்கைகளை கடவுளுக்கு காணிக்கை ஆக்குறான். அன்னைக்கு அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையா சன்னிதானத்தை பூட்டி சாவிய எடுத்துட்டு போயிட்டாரு.
மறுநாள் அதிகாலையில சன்னிதானத்தோட கதவை திறக்கும் போதே கண்ணனோட வாயில சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மடைப்பள்ளியிலேயோ அப்போதுதான் தயாராகி நெய் விட்டு இறக்கி வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள எப்படி இங்க வந்தது? நானும் கதவை பூட்டிட்டு தானே போனேன். பூனை எலி ஏதாவது கொண்டு வந்திருக்குமோ? துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ எனக்கு முன்னாடி இங்கே வந்துருது. அவன் என்ன மந்திரவாதியா அப்படின்னு அர்ச்சகரே குழம்பி போயிட்டாரு. இன்னைக்கு அவர் துளசிராமனை கண்டிக்கல. நாளையிலிருந்து நீ வாசல்ல பக்தர்களோட செருப்பை பாதுகாக்கிற வேலையை செய்யணும், நீ அதுக்கு தான் சரியானவன் அப்படின்னு சொல்லிடுறாரு. பூ, நீர், பிரசாதம் எல்லாமே நல்ல பொருட்கள் சந்நிதிக்கு வந்துருச்சு. இனி என்ன ஆகிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு அர்ச்சகரோட மனசுல ஒரு எண்ணம். இதையும் கடவுளோட விருப்பம் அப்படின்னு ஏத்துக்கிட்ட துளசிராமன் அன்னையிலிருந்து வாசல்ல போய் நின்னுட்டு இருந்தான். கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லவும் மறக்கல. அதை சொல்லிக்கிட்டே அவனோட வேலையும் செஞ்சிட்டு இருந்தான். இன்னைக்கு அர்ச்சகர் சந்நிதியை பூட்டி சாவியை தன்னோடையே எடுத்துட்டு போயிட்டாரு. மறுநாள் காலையில சந்நிதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி உடலெல்லாம் அவருக்கு நடுங்க தொடங்கியது. இது என்ன கிருஷ்ணா, உன்னோட பாதங்கள்ல ஒரு ஜோடி செருப்பா? பாத கமலங்கள்ல பாதுகையின் பீடத்தின் சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்துச்சு? துளசிராமன் எப்படிப்பட்டவன்? அவனுக்கு சந்நிதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க எப்படி மனசு வரும்? ஆச்சரியமோ ஆச்சரியம். அச்சத்தால அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டுச்சு. அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல், அர்ச்சகரே பயப்பட வேண்டாம். அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி எனக்கு காணிக்கையாக்கி விடுகிறான். அதனால அவனோட அன்பை, அவன் தரும் காணிக்கைய நான் மனமு வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். நினைவெல்லாம் எங்கேயோ இருக்க செய்யும் பூஜையை விட எதை செய்தாலும் எனக்கு காணிக்கை ஆக்குபவனோட அன்பை நான் அப்படியே ஏத்துக்கிறேன். துளசிராமன் ஒரு யோகி, அவனோட அன்பு எனக்கு பிரியமானது என்றது அந்த குரல். கிருஷ்ண பகவானோட இந்த குரல் கேட்டு வாசல் பக்கம் ஓடி வந்து அந்த யோகி துளசிராமனோட கால்கள்ல நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார் அர்ச்சகர். ஆம், நாம் எந்த வேலையை செய்தாலும் அதை கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டா அதை அவர் நிச்சயம் மனமு வந்து ஏத்துக்குவாரு. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். என்னங்க, கிருஷ்ணார்ப்பணத்தோட பொருள் இப்போ எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கும் விஷயங்களுக்கும் நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.